எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி மாதம் வந்தாச்சு. இப்போ நம்ம இந்த மாதம் முழுவதுமே எல்லாரும் அம்மன் வந்து கும்பிட்றதுல ரொம்ப மும்முரமாக இருப்போம். அம்மனுக்கு வந்து பலவித மாலைகள் போடுவோம். அதில் நெல்லிக்காய் மாலை, எலுமிச்சம்பழ மாலை, ஏலக்காய் மாலை இதெல்லாம் போடுறது உண்டு. நெல்லிக்காய் மாலையை போடுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் எப்படி நெல்லிக்காய் மாலை கட்டலாங்கிறதையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் மாலையை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளுக்கோ லக்ஷ்மிக்கோ சாத்திட்டே வந்தோம்னா நம்மளுடைய செல்வ நிலை உயரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. துர்க்கைக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ராகு காலத்திலேயோ அல்லது செவ்வாய் ஹோரையிலேயோ நம்ம சாற்றினோம்னா ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதார நிலையும் முன்னேற்றம் அடையும் அப்படிங்கிறதும் ஒரு ஆன்மீக நம்பிக்கை. இது மட்டும் இல்லாம ஒரு ஆப்பிளுக்கு ஈடான சக்தி உள்ளது நெல்லிக்காய். நெல்லிக்காய் மாலைய நம்ம அம்மனுக்கு சாத்திட்டு அதை திரும்பி நம்ம வாங்கி அதை எல்லாருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரித்து கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் செய்து வந்த வழக்கம். காரணம் என்னன்னா சத்து மிகுந்த கனி எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறது தான். நமக்கும் ஒன்று எடுத்து வச்சுக்கணும். இதுதான் பாரம்பரியமான வழக்கம். நல்லதும் கிடைக்கும். அம்மனுக்கு வந்து நம்ம மாலையும் சாத்திட்டோம், அது வந்து பலருக்கும் போய் நன்மையை தருது அப்படிங்கிற கான்செப்ட் தான் இந்த நெல்லிக்காய் மாலை. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி நெல்லிக்காய் மாலை கட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நெல்லிக்காய் மாலையை கட்டும்போது பதினொன்று, இருபத்தொன்று, இருபத்தேழு, ஐம்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு அப்படிங்கிறது கட்டுறது வழக்கம். இப்போ நம்ம ஒரு லேஸ் வச்சு கட்ட போகிறோம். காரணம் என்னன்னு சொன்னால், நெல்லிக்காயை ஊசியை வச்சு கோர்க்கும்போது இரும்பு நெல்லிக்காயோடு இது பண்ணும்போது அது கருத்து போயிடும். அது வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை அப்படிங்கிறதுனால ஊசியை வச்சு குத்தாமல் லேஸில், அதாவது அதை பின்னப்படுத்தாமல் எப்படி கட்டலாங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாருக்குமே ஒரு புதிய தகவலாகவும் நன்மை தரக்கூடிய வீடியோவாக இருக்குங்கிறத நான் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு லேஸ், இந்த மாதிரி லேஸ் எடுத்துக்கலாம். இதுனா நல்லா இறுக்கமாக பிடிச்சிக்கிறோம். சாட்டின் ரிப்பனில் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நான் வந்து பதினோரு நெல்லிக்காய் வைக்கிறதுக்கு ஒன்றரை மீட்டர் அளவுள்ள லேஸ் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் தூரம் ரெண்டாக மடிச்சுட்டு கொஞ்சம் தூரத்தில் முடிச்சு போட்டு அதை ரெண்டாக பிரித்து டைட் பண்ணிட்டேன்.
இப்போ ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம். இந்த காம்பு பகுதி மேலே இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா பிரித்து விட்டு இடது பக்கத்து லேஸை டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம். அதேமாதிரி வலது பக்கத்துதையும் நல்லா சுருக்கம் இல்லாமல் பிரிச்சுக்கிட்டு டைட்டாக பிடிச்சிட்டு இடது கையினால் அதை ட்விஸ்ட் பண்ணுறோம். அதாவது நல்லா முறுக்கி விடுறோம். இப்போ வந்து நெல்லிக்காய் நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிருச்சு, இந்த லேஸு we கீழே விழுகாதுங்கிற ஒரு நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வர்ற வரைக்கும் முறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நூலை வச்சு கட்டலாம். ஒரு சிலர் ரப்பர் பேண்டு போடலான்னு சொல்கிறாங்க. ஆனால் ரப்பர் பேண்டுங்கிறதும் வந்து உங்களுக்கு ரப்பருங்கிறது தேவையில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம கோயிலில் வந்து இது காட்டுவாங்க, தீப ஆராதனை காட்டும்போது இழகிறதுக்கு வாய்ப்பு உண்டு ரப்பர் பேண்டு. அதனால் நம்ம நூலை வச்சே சுற்றிக்கலாம். நூல் வச்சு சுற்றும்போது பத்தாம் நம்பர் நூல் கண்டு நீங்கள் எடுத்து சுற்றுங்க. நான் வந்து எல்லார்ட்டையும் பத்தாம் நம்பர் நூல் கண்டு இருக்காதுங்கிறதுனால மிஷின் நூல்லையும் நீங்கள் சுற்றலாங்கிறதுக்காக தான் நான் காட்டியிருக்கிறேன். இதுவே உங்களுக்கு டைட்டாக தான் இருக்கும். பத்தாம் நம்பர் நூல் கண்டு இருக்கிறவங்க திக்காக இருக்கிற நூலை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கட்டிக்கலாம். இல்லை ஜருக நூல் வச்சுருந்தீங்கன்னா கூட இப்போ பூ கட்டுறதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, அந்த நூலை வச்சும் நீங்கள் கட்டலாம். அப்போ ரொம்ப மேட்சிங்காகவே இருக்கும். லேஸுக்கும் அந்த நூலுக்கும் நல்ல மேட்சிங்காக அழகாகவே இருக்கும், பளபளன்னு. கான்ட்ராஸ்ட் கலரில் கூட நீங்கள் சுற்றலாம். இப்போ பாருங்கள், அடுத்த நெல்லிக்காய் வரும்போது லேஸை கீழே டைட்டாக பிடிச்சிருக்கேன். மறுபடியும் காம்பு மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இடது பக்க லேஸை நல்லா விரித்து டைட்டாக பிடிச்சிட்டேன். இப்போ வலது பக்கத்தை லேஸையும் நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு பாருங்கள், ட்விஸ்ட் பண்ணுறேன். இடது பக்கத்தில் நல்லா இடது கையினால் ட்விஸ்ட் பண்ணுறேன். நெல்லிக்காய் கீழே விழுகாது அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வர்ற வரைக்கும் டைட்டாக சுற்றிக்கோங்க. இப்போ மறுபடியும் நூலை வச்சு கட்டிட வேண்டியது தான். இதே மாதிரி நமக்கு எத்தனை நெல்லிக்காய் வேணுமோ அத்தனை நெல்லிக்காயும் நம்ம கட்டணும். இதே மாதிரி இப்போ நம்ம நான் பதினோரு நெல்லிக்காய் உங்களுக்கு கட்டி காமிக்க போகிறேன். பதினோரு நெல்லிக்காய் முடிஞ்ச உடனே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு நெல்லிக்காய் கீழே விழுந்துடும். அப்போ அது என்ன செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ கடைசி பதினோரு நெல்லிக்காயும் நம்ம முடிச்சிட்டோம். முடித்ததுக்கப்புறம் ரெண்டு லேசையும் ஒன்றா சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டோம். நம்ம அந்த பக்கத்தில் ஆரம்பத்தில் தொடங்கும்போது முடிச்சு போட்டு தான் ஆரம்பித்தோம். அது நம்ம ஒரு கயிறு பத்தலை, விக்கிரகத்துக்கு மாலை போடுறதுக்கு பத்தலைன்னா அதோட அடிஷ்னலாக நூல் சேர்த்துக்கிறதுக்கு தான். எப்போவுமே முடிச்சு போட்டுட்டு ரெண்டாக பிரித்து டைட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், நான் முதல்ல கட்டின இதில் இருந்த ரெண்டாவது நெல்லிக்காய் கீழே விழுந்துருச்சு.
இந்த நெல்லிக்காயை நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு லேசையும் நல்லா பிரித்து விட்டுட்டு அந்த நெல்லிக்காயை நம்ம உள்ளுக்குள்ளே ஃபிட் பண்ண பார்க்கணும். எக்ஸ்ட்ரா இருக்கிற த்ரெட் எல்லாத்தையும் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறணும். நம்ம சுற்றின நூல் நீட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா. இப்போ ரெண்டையும் நல்லா பிரிச்சுட்டு இந்த நெல்லிக்காயோட காம்பு பகுதி மேலே இருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கணும். ஒரு சில நேரங்களில் நம்ம இறுக்கி கட்டி இருக்கிறதுனால அது வந்து போய் ஃபிட் ஆகாது, மறுபடியும் கழண்டு விழுகும். அந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன பண்ணோன்னா, அதை விட இப்போ நம்ம வச்சுருந்த நெல்லிக்காயை விட சின்ன நெல்லிக்காயாக ஒன்று ரெண்டு எடுத்து வச்சுருக்கணும். அதை நம்ம இதுக்குள்ளே ஃபிட் பண்ணிக்கலாம். அப்போ நல்லா இதே மாதிரி பிரித்து விட்டு ஃபிட் பண்ணிங்கன்னா நின்றுரும். வேணும்னா ஒரு தடவை நூலை வச்சு கட்டிக்கோங்க, ரொம்ப ட்விஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் மாலை, ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய நெல்லிக்காய் மாலை ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.